எங்கள் வீட்டு காம்பவுண்ட் சுவரில் வந்து உட்கார்ந்த இந்த பறவையை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் சொல்ல போகிறேன். ஏற்கனவே சில சமயம் இந்த பறவையை எங்கள் வீட்டு பக்கத்தில் பார்த்துருக்கேன். இந்த பறவை அர்பன் ஏரியாவில் செடிகள் நிறைந்த இடத்துல கூட இருக்கும். ஆனால் சட்டுன்னு கண்ணில் பட்டுடாது. ஆட்கள் வர சத்தம் கேட்டதும் செடிகளுக்குள்ளே போய் மறைஞ்சிடும். பயந்த சுபாவம் கொண்ட பறவை தான் இது. Zara Nature Club சேனலுக்காக இதை வீடியோ எடுக்கணும்னு முயற்சி பண்ணும் போதெல்லாம் இது டக்குன்னு பறந்து போயிடும். ஆனால் இந்த டைம் இது காம்பவுண்ட்லேயே கொஞ்சம் நேரம் இருந்ததுனால இந்த வீடியோவை எடுக்க முடிஞ்சுது. காக்கா மாதிரியும் குயில் மாதிரியும் தோற்றம் தர இந்த பறவை செம்போத்து, செண்பகம், செங்காகம்னு பல பேர்ல அழைக்கப்படுது. கன்னியாகுமரி, நாகர்கோயில் பக்கம் இதை குக்கில்னு கூட சொல்லுவாங்க. இங்கிலீஷில் இதோட பேர் கிரேட்டர் காக்கல் அல்லது crow pheasant. இந்தியா, இலங்கை, சீனா, இந்தோனேஷியா நாடுகளில் இந்த பறவை பரவலாக காணப்படுது. இது குயில் இனத்தை சேர்ந்த ஒரு பறவை. காக்கா மாதிரியான உருவத்தில் reddish brown colour ரெக்கைகளோட இருக்கிற இந்த செம்பூத்து பறவைகள் காடுகள், மலைகள், வயல்வெளிகள், நகரப்புறங்கள்னு எல்லா இடத்துலையும் இருக்கும். சின்ன சின்ன பூச்சிகள், பல்லி, ஓணான், குருவி குஞ்சுகள், பறவை கூட்டில் இருக்கிற முட்டைகள் இதெல்லாம் தான் இதோட சாப்பாடு. எங்கள் வீட்டு காம்பவுண்டில் கூட ஒரு கம்பளி பூச்சியை தான் இது இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கு. இதுக்கு பறக்கும் தன்மை கொஞ்சம் குறைவு தான். குறைவான தூரம் தான் பறக்கும். ரெண்டு காலில் நடந்து போகிறது, தாவி தாவி போகிறதுங்கிற மாதிரியான வகையில தான் இது நகரும். செம்போத்தின் சத்தம் ரொம்ப டிஸ்டன்ஸ் வர கேட்கும். பார்க்கறதுக்கு அழகான அரிதான பறவை இந்த செம்போத்துங்கிற செண்பக பறவை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்துங்க. செம்போத்து பறவையை நீங்கள் பார்த்துருந்தாலோ அல்லது அதை பற்றி மேலும் சுவாரஸ்யமான தகவல் ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலோ கமெண்ட் பகுதியில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்காக Zara Nature Club team மகிழ்ச்சியும் நன்றியும் உங்களுக்கு தெரிவிக்குது. Thank you.